Hi, hello and welcome. திரைமொழி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்க விஜய் மகேஷ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம Lokesh Kanagaraj இயக்கத்துல நம்ம ரஜினி நடிக்கிற coolie அப்படின்ற படத்தோட டைட்டில் லுக் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஒரு வீடியோவோட, எப்போதுமே Lokesh Kanagaraj நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா ஒரு வீடியோவா தான் ரிலீஸ் பண்ணுவாரு. இன்னைக்கு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கூலின்ற ஒரு டைட்டில ஒரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் அப்படின்ற ஒரு டைலாக், ரஜினியோட ஃபேமஸ் டைலாக் ஒண்ணு இருக்கு.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள்.
அதை வச்சுதான் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதுல என்னடா டிகோட் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம்னு பார்த்தா, அந்த டைலாக் உள்ள படத்துல கமல்ஹாசன் அப்படின்ற ஒரு கேரக்டர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ கமல்ஹாசன் இருக்காரு அப்படின்னா லோகேஷோட படத்துல இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வச்சு ஒரு படம் விக்ரம்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணிருக்காரு. தென் லியோலையும் விக்ரமோட ஒரு கேரக்டரை உள்ள கொண்டு வந்திருக்காரு, அதாவது எல்சியூ அப்படின்ற ஒரு கேட்டகரியில. சோ இந்த படமும் எல்சியூல இருக்குமா அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க அது என்னன்றதை போய் தெரிஞ்சுக்கலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, இப்ப Lokesh Kanagaraj 171 அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே மக்கள் எல்லாம் ஆர்வம் ஆயிட்டாங்க. ஓ, Lokesh Kanagaraj அப்ப இதுவும் தலைவரை வச்சு ஒரு சம்பவம் பண்ண போறாரு, அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை இது எல்சியூவா இல்லைன்னா நான் எல்சியூவா அப்படின்றது. ஆனா Lokesh Kanagarajனு எடுத்துக்கிட்டனாலே எல்லாருமே இப்படி கொண்டு வரதான் எதிர்பார்ப்பாங்க. சோ லோகேஷ் இந்த இடத்துல நம்ம என்ன முடிவு பண்ணிருக்காரு அப்படின்றத அவர்கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனா இப்ப நம்ம அவர்கிட்ட போய் பேச முடியாது, அவர் அங்க இருக்காரு, நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த டைட்டில் லுக்கு இந்த வீடியோ வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஃபுல்லாவே கோல்டா இருக்குங்க. அதாவது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்கிரீன்ல அந்த கோல்டு கலர் அப்படின்றத மட்டும் நல்லா மென்ஷன் பண்ணி காட்டிருக்காங்க. அது எதுக்காக என்னன்னு தெரியல. ஏன்னா இப்ப லியோன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லியோல வந்து அந்த சாக்லேட் ஃபேக்டரி, சாக்லேட்டு, இந்த சாக்லேட் வச்சு ஏதோ ஒண்ணு கத்தி செய்யறது அந்த மாதிரி எல்லாம் காட்டினாங்க. சோ அதை வச்சு கொஞ்சம் லிங்க் ஆச்சு. சோ இந்த கோல்டு பிசினஸ், கோல்டு கலர்லயே வாட்ச். ஏன்னா நம்ம வந்து டைட்டில் போஸ்டர், அதாவது 71 171 அப்படின்றத அனௌன்ஸ் பண்றதுலயே நம்ம வந்து அவர் என்ன வச்சிருந்தாருன்னா வாட்சை வச்சு இது பண்ற மாதிரி thalaivar 171 அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுலயே நிறைய பேர் என்ன வந்து டீகோட் பண்ணாங்க அப்படின்னா, ஒருவேளை கோல்டு வச்சு ஏதோ ஒரு பிசினஸ், கோல்டு வச்சு ஏதோ கடத்தல் அப்படின்ற மாதிரி அப்பவே எல்லாருமே டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் வந்து ரோலக்ஸ் அப்படின்ற மாதிரிலாம், இவர் வந்து ஒரு ரோலக்ஸோட டீமுடா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. சோ இப்ப எனக்கும் அதான் டவுட் வருது. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு இந்த மாதிரி போன் பண்றாங்க, இந்த மாதிரி கேட்டுக்குள்ள ஒருத்தன் வந்துட்டான் அவனை பிடிங்க அப்படின்றாங்க, அவனை வர விடாதன்றாங்க. சோ இந்த மாதிரி உள்ள வராரு, சண்டை போடுறாரு, ஃபுல்லா கோல்டா இருக்கு. எனக்கு என்ன டவுட்னா, ஒரு கோல்டு பிசினஸ், இந்த கோல்டுக்குள்ள வச்சு ஏதோ கடத்துறாங்க. ஏன்னா லோகி படம் அப்படின்னாலே ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுப்பாரு. சோ இதுல வந்துட்டு கோல்டை வச்சு ஏதாச்சும் ஒரு மெசேஜ் இல்லைன்னா கோல்டு மூலியமா ட்ரக்ஸை கடத்துறாங்களா, இல்லைன்னா அதுல ஏதாச்சும் ஒண்ணு எல்சியூ மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பிளான் பண்றாரா அப்படின்றத நம்ம படம் வரும், இல்லைன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்துல ட்ரெய்லரோ இல்ல ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், அதுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு ரஜினியோட லுக்கு அப்படின்னு நம்ம பாத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா படத்துலயும் பாக்குற மாதிரி இல்லாம இதுல கொஞ்சம் டிஃபரெண்டா ஒண்ணு கொண்டு வராரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா லோகேஷ் படம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே பழைய படங்களை எடுத்து வந்துதான் இங்க கொண்டு வந்து கொடுப்பாரு. அதாவது விக்ரம் ஆகட்டும், லியோ ஆகட்டும், ஏதாச்சும் ஒண்ணு மாஸ்டர் எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு கபடி சீன் கொண்டு வந்து வச்சாரு. சோ அந்த மாதிரி இதுல வந்து பழைய படத்துல வந்து ஒரு டைலாக் எடுத்து வந்து வச்சிருக்காரு. இதுல எவ்வளோ ரெட்ரோ சாங்ஸ் வச்சிருக்காருன்றது நமக்கு தெரியல. அவர்கிட்ட கேட்டு நம்ம படம் வந்தோம்னு நம்ம இதுல எவ்வளவு சாங்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆக போகுது அப்படின்றத நம்ம படம் வந்து பார்த்தோம்னு தெரிஞ்சுக்குவோம். Anirudh, அன்பறிவு, சன் பிக்சர்ஸ் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது எல்சியூவா இருக்குமா அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல ரஜினி பேசின டைலாக் நான் ஒன்ஸ் மோர் உங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வார்த்தைகள். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், நீ ஒரு நாள் போயிருவேன் நானும் ஒரு நாள் போயிருவேன் அப்படின்ற ஒரு டைலாக், ஃபேமஸான டைலாக். அந்த டைலாக்கை டீகோட் பண்ற மாதிரி இங்க வச்சிருக்காரு. Lokesh Kanagaraj அப்படி படம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே Lokesh Kanagaraj தலைவர் இருக்காரு, thalaivar 171. So coolie அப்படின்ற title வச்சிருக்காங்க. கூலின்ற ஒண்ணு அப்படிங்கும் போது இந்த இடத்துல ஒரு டேக் ஒண்ணு இருக்கு அவர் ரஜினியோட கையில. ஸோ அது வந்து உழைப்பாளி படத்துல வர ஒரு இதை மென்ஷன் பண்ற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால என்னவோ கூலி அப்படின்ற மாதிரி வச்சிருக்கலாமோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுது. ஸோ நீங்க என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ கடையை சாத்திரி கிளம்புற நேரம் வந்துருச்சு. இதோட நான் என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் விஜய் மகேஷ்.